வேற ஒன்றும் இல்லை ஆண்டவன் கட்ட ஒன்றும் பண்ண முடியாது தானே சார் விஜய் சேர்க்கிற சார் சார் ஆண்டவன் கட்டலன்னு சொன்னேன் சார் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணாரு மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுங்கனாரு வந்தேன் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம் அடுத்து சீனு ராமசாமி சார் ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கி ஒரு நாலு படம் பண்ணார் நாலு படத்துல ஒரு மூணு நாலு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் சீனு சார் கூட சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு போய் பண்ணேன் அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பாக ஒரு வேஷ்டி வந்தது இது யார் போட்டுருந்தது அப்படின்னு கேட்டேன் வி ராமசாமி சார் போட்டிருந்தார் அப்படின்னாங்க அதை அப்படியே தூக்கி என்கிட்ட குத்துட்டாங்க அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் அவர் தம்பி சொன்ன மாதிரி அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது பெரியப்பா கேரக்டரு ஒரு ஒரு சீனும் அவர் எடுக்கும்போது சீன சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வந்து ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்ட்ரு அடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்போம் ஒரு இடம் கூட அவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல கண்ட்ரோல் பண்ணிட்டார் இப்போ இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் கூட சொன்னாங்க ப்ரொடியூசரோடய ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க சார் அந்த கிளைமாக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்ருப்பீங்க அப்படின்னு ரொம்ப நன்றி மேடம் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றுப்பா பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் ஆனால் நான் கரெக்டாக நடிச்சேன்னா கரெக்டாக நடிக்கணும் கேட்பான் நானே கரெக்டாக நடிக்கணுன்னு தெரிலடா நீ வேறு வந்து அப்படின்னா ஏன்னா அவர் சார் எந்த டைமில் எப்படி டைலாக் மாத்திரம்னு தெரியாது அளவுக்கு லைவா போவார் எல்லா இடத்துலயும் ஏகன் இந்த சொன்ன மாதிரி தான் ஆண்டவன் கட்டளை யார் என்ன சொன்னாலும் அவங்க உயரத்தில் கொண்டு போகிறது கொண்டு போயிடுவான் ரொம்ப நன்றி தம்பி மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிக்கையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமத் சார் அப்புறம் சக்தி சார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க யாராவது விட்டு இருந்தால் மன்னிச்சுருங்க இங்கே வந்துருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சேன் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதுதான் இப்போ எதாவது வரும்னு பார்த்தேன் எங்கள் சார் சேதுபதி சார் எப்படி ஊற்றுருவோம் சார் நீங்கள் எதுவுமே பண்ணல சார் அதனால் தான் சார் வாங்க சார் நீங்கள் சென்ட்ரலில் நிற்கணும் வாங்க சார் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆண்டவன் இருந்து ஆரம்பிச்சேன் சார் நான் என்னப்பா கதையை சொல்லிட்டுமா அது எடுத்துட்டாங்களாப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சிருக்கோம் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி சார் முடிச்சிக்கலாம் சார் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் சார் பேடாவது ரொம்ப நன்றி சார் போயிட்டு வாங்க ஓகே ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் இப்ப பெங்களூர் டிராவல் பண்றேன் அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்